Hello friends, welcome to P K T study time. நாம் இன்றைக்கி பாலிட்டியில் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சட்டத்தில் என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பேரரசின் கீழ் ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் இயற்றப்பட்ட முதல் சட்டம். அதாவது விக்டோரியா மகாராணியினுடைய பேரறிக்கையை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருப்போம். ஸோ அந்த விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அந்த பிரகடனத்துக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட முதல் சட்டம் இதுதான். ஏன்னா அந்த பிரகடனத்தில் நம்ம இந்திய பகுதி வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆட்சி நீக்கப்பட்டு பிரிட்டிஷ் அரசுக்கு கீழே நேரடியாக கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க, பேரரசின் கீழ் ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறம் இயற்றப்பட்ட முதல் சட்டம் தான் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு, இதன்படி கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி ஒழிக்கப்பட்டு பேரரசின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் இருந்து வந்துக்கிட்டு இருந்த இரட்டை கட்டுப்பாட்டு முறை வந்து ஒழிக்கப்பட்டிருக்கும் இந்த சட்டத்தின் மூலமாக. So next, board of control மற்றும் அதன் தலைவர் பதவி போன்றவை ஒழிக்கப்பட்டு ஸோ அதற்கு பதிலாக இந்தியாவிற்கான வெளியுறவு செயலாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? அதாவது போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அதனுடைய தலைவர் பதவியெல்லாம் ஒழிச்சிட்டு அதுக்கு பதில் இந்தியாவுக்கான வெளியுறவு செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து உருவாக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? போர்ட் ஆஃப் கண்ட்ரோலின் கடைசி தலைவராக இருந்த சர் சார்லஸ் வுட் அவர் தான் இந்தியாவுக்கான முதல் வெளியுறவு செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பார். ஸோ நெக்ஸ்ட்டு, இந்த பதவிக்கான ஊதியம் வந்து நம்மளுடைய இந்திய வருவாயிலிருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு, இயக்குனர் குழு ஒழிக்கப்பட்டு அது இந்திய கவுன்சிலாக உருமாற்றப்பட்டிருக்கும், சரிங்களா? அதாவது இயக்குனர் குழு ஒன்று இருந்திருக்கும், அதை மாற்றி அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்திய கவுன்சிலாக மாற்றிருப்பாங்க. ஸோ இது இந்தியாவுக்கான வெளியுறவு செயலாளருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு குழுவாக இருந்திருக்கும், சரிங்களா? அதாவது மேலே பார்த்தோம் இல்லையா, போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அதை எடுத்துட்டு ஸோ அதில் கடைசி தலைவராக இருந்த சார்லஸ் வூட்டை வெளியுறவு செயலாளராக மாற்றிருப்பாங்க. அந்த வெளியுறவு செயலாளருக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக இயக்குனர் குழுன்னு ஏற்கனவே இருந்திருக்கும். அந்த குழுவை மாற்றி ஆலோசனை குழுவாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மாற்றிருப்பாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு, அரசு பணியிடங்களுக்கு சிவில் சர்வீஸ் தேர்வின் மூலம் நியமனம் செய்யப்பட்டிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு, கவர்னர் ஜெனரலுடைய பதவியினுடைய பெயர் வந்து வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க, சரிங்களா? அதாவது ஒவ்வொரு ஒரு இதுலேயும் மாற்றிருப்பாங்க. ஸோ இந்த இதில் வந்து கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற பதவியை வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயிலும் நம்ம சேனலில் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.